போரும், மற்ற ரெண்டு பேரையும் ஜெயிக்கலாம். ஆனா அவ ரெண்டு பேருனே நினைச்சிருந்தோம்னா தோத்துட்டே இருப்பான் ஆட்டத்துல. அதனால எப்பொழுதும் பலவான்கள் விரோதிகள் அதிகமா தான் இருப்பா. இங்க சொர்க்கம் போறதுக்கு ஆள் குறைச்சலா தான் இருக்கும். வசந்த பண்டம் விற்கிற கடையா இருந்தா ஓஹோன்னு கூட்டமே இருக்காது. இந்த ஏதோ காலனா சமாச்சாரம்லாம் விற்கிற பாருங்க, அதுல எல்லாம் கூட்டமா நிற்கும். ஆனா ஒரு பண்டமா இருந்தா லட்ச ரூபான்னு இருக்கிற கடையில ஆள் ரொம்ப இருக்கவே இருக்காது. அதுக்காக ஆள் இல்லைங்கிறதுக்காக மட்டம்னு வச்சுடக்கூடாது. சொர்க்கத்துக்கு ஆள் குறைச்சலாத்தான் போவார்கள். அறிந்தோர்கள் நற்குணத்தவர்கள் செல்கிறார்கள். கிரகீத வாக்கியா, பெரியோர்களுடைய உபதேசத்தை எவன் கேட்டுக்கொள்ளுகிறானோ, நயவித் நீதி தெரிந்தவன் ஆரோ, வதான்யா கொடுக்கும் குணம் வள்ளன்மை யாரிடத்தில் உண்டோ, சேஷான்ன போக்தா பெருமாளுக்கு கைகாட்டி நைவேத்தியம் பண்ணப்பட்ட உணவை மட்டுமே எவன் உண்ணுகிறானோ, அவிஹிம்சகா யார் ஒருத்தர் ஹிம்சிக்காமல் இருக்கிறானோ. ஹிம்சிக்காமல்னா கையால் அடிக்கிறது மட்டுமல்ல, சுடு சொல்லும் சொல்லக்கூடாது, மனசாலே இன்னொருத்தரை பத்தி குற்றம் நினைக்க கூடாது. மனது வாக்கு காயம் மூணுத்தாலையும் ஒருத்தரை ஹிம்சிக்காமல் இருக்க வேண்டும். எவன் இருக்கிறானோ, ந அனர்த்த கித்யா குதிலதா யாரொருத்தன் உலகத்துல ஒருத்தருக்குமே தீங்கு செய்ய மாட்டானோ, ஆ குலிதா கிருதஜா செய் நன்றி மறக்காமல் இருப்பவன் ஆரோ, சத்யா சத்தியமே பேசுபவனோ. நாம எப்போதும் சத்தியம் பேசணும். ஒருத்தர் சொன்னார், நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையிலே ஒரு பொய்யை தவிர மற்றபடி பொய் சொன்னதே கிடையாது, எப்பவும் சத்தியம், ஒரே ஒரு பொய் மட்டும் சொல்லியிருக்கேன்னார். சாமி அது எந்த பொய்ன்னு அவர்கிட்ட கிட்டக்கு போய் கேட்டோம். நமக்கே எதுல ஆசை பாருங்க, நான் எப்பவும் சத்தியமே பேசியிருக்கேன், ஒரே ஒரு பொய் தான் சொல்லியிருக்கேன்னு ஒருத்தர் சொன்ன உடனே நாம சட்டுன்னு அவர்கிட்ட என்னென்ன சத்தியம் பேசியிருந்தீன்னு கேட்போமா, இல்லை எந்த பொய் சொல்லியிருக்கீன்னு கேட்போமா? நம்ம அத்தனை சத்தியம்னு சொன்னதை பத்தி ஒருத்தரும் கவலையே பட மாட்டான். அது இருக்கட்டும், நான் சத்தியம் பேசியிருக்காராம், அதை பத்தி நமக்கு இப்ப என்ன கவலை, இந்த ஒரே ஒரு பொய் நீரே அது அது எதுன்னு உடனே கேட்போம் இல்லையோ. அந்த சுவாமி இது நன்னா தெரிஞ்சது. அந்த ஒரு பொய் எதுன்னா இப்ப நான் சொன்னேனே அதான்னார். இந்த ஒரே ஒரு பொய்யை தவிர நான் பொய்யே பேசினது இல்லைன்னு ஒண்ணு சொன்னாரோ இல்லையோ, அது ஒண்ணுதான் நான் வாழ்க்கையில சொல்லியிருக்கிற பொய். அப்படின்னா அவர் வாழ்நாள் முழுக்க பொய்யே பேசியிருக்காருன்னு அர்த்தம். அப்படி இல்லாமல் சத்தியம் பேசுபவனாய், மிருதுகு சுவாவம் மிருதுவா இருக்கணும், மென்மையானவனாய் பழகுவதற்கு இனிமையாக இருக்க வேண்டும். மிருதுகு ஸ்வர்க்கம் உபைதி வித்வான், இப்படிப்பட்டவன் ஸ்வர்க்கத்தையே அடைகிறான். சுலபா புருஷாராஜன் சததம் பிரியவாதினா அப்பிரியஸ்ய து பக்தஸ்ய வக்தா ஸ்ரோதாச்ச துர்லபா. உனக்கு நல்லது சொல்லி பிரியமானத்தை பேசுறதுக்கு பல பேர் இருக்கலாம், நல்லது சொல்றதுக்கு ஆள் குறைச்சலா இருக்கும். சுலபாகா புருஷா ராஜன் சததம் பிரியவாதினா, எப்போ உனக்கு பிடிச்சதையே பேசி அப்படியே உனக்கு நல்லத்தை சொல்றாப்புல நடிச்சுட்டு இருக்காளோ இல்லையோ, அவர்கள் சுலபமா கிடைப்பார்கள், பல பேர் கிடைப்பார்கள். அப்பிரியஸ்யது பத்தியஸ்ய, உனக்கு பிடிக்காமல் இருந்தாலும் எது பத்தியமோ அதை சொல்றதுக்கு ஆள் கிடையாது ராஜன்னு, கேட்கறதுக்கு ஆள் கிடையாதுன்னுட்டான். அப்பிரியஸ்யது பத்தியஸ்ய வக்தா ஸ்ரோதாச்ச துர்லபா, இது சொல்றதுக்கு ஆள் குறவு, கேட்பதற்கு ஆள் குறவு. நான் இப்போ உனக்கு சொல்றேன், ஆனா உன் காதுல ஏற போறதில்லை, சொல்ற நல்வார்த்தையை கேட்டுக்கொள். விபீஷணன் எத்தனையோ நல்லது ராவணனுக்கு எடுத்துரைத்தான், காதுல ஏறலையே. நமக்கு கெட்ட காலம்ங்கிறது வந்துருத்துன்னா காலதேவன் காதுல ஏறி உட்கார்ந்துப்பார். இங்க உட்காந்து நல்ல வார்த்தை உள்ள வரச்ச அப்படியே தடுத்துருவரான். பெரியோர்களுடைய வார்த்தை உள்ள ஏறாத போனாலே காலதேவன் முடிவு பண்ணிவிட்டார்னு அர்த்தம். அவர் முதல்ல காதுல உட்காந்துருவார். இதைத்தான் வால்மீகி ராமாயணத்திலே வால்மீகி பகவானே தெரிவித்தார். சுனிவிஷ்டம் ஹிதம் வாக்கியம் உக்தவந்தம் விபீஷணம் அப்ரவீத் பருஷம் வாக்கியம் ராவணஹா காலச்சோதித்தா. காலதேவனாலே தூ தூண்டப்பட்ட ராவணன் விபீஷணன் சொல்ற ஒரு நல்வார்த்தையே காதுல வாங்கிக்கலேன்னார். அப்ப இந்த காதுல ஏறி உட்கார்ந்துட்டு நல்லோர்கள் வார்த்தை உள்ள விழக்கூடாதுன்னு தடுக்கிறான் இல்லையோ. அப்படி செய்யாதே திருத்தராஷ்டிரா, நான் இப்ப நதுல சொல்றேன், நாளைக்கு நான் இருப்பேனா இல்லையாங்கிறது தெரியாது, ஆனா நான் சொன்ன வார்த்தை என்றைக்கும் இருக்கும், அதை புரிந்து கொண்டு நடந்து கொள். யோகி தர்மம் சமாசிரித்ய ஹித்வா பர்த்துஹு பிரியா பிரியே. ஒரு தலைவனுக்கு நன்மையே வேணும்னு நினைச்சுட்டு இருக்கிற ஒருத்தன் அவனுக்கு பிடிக்கட்டும் பிடிக்காத போட்டம் நல்லதை எடுத்து சொல்லியே தீருவேன் என்று எவன் இருக்கிறானோ அவன்தான் உண்மையான நண்பன், அவன்தான் உண்மையான வேலையாள். அப்பிரியாண்யாக பத்தியானி தேனராஜா சகாயவான். எடுத்து சொல்றச்சே நிதானமா பேசலாம், அப்ப அழகாக பேசலாம், ஆனா சொல்ல வேண்டிய உண்மையை சொல்லித்தான் தீர வேண்டும். இது நம்ம குடும்பத்துல ரொம்ப படுவோம். ஏன்னா ஒருத்தர் தப்பா நடக்கிறான்னு நமக்கு தெரியும், ஆனா சொன்னா உறவு போயிடுமோ நட்பு போயிடுமோன்னு நாம பயந்துட்டே இருப்போம். பயந்துட்டு இருந்தா அப்புறம் நமக்கு தர்மம் போயிடும். நமக்கு தர்மம்னு இருக்கணும்னா ஒரு ஒன்று ஒழு சரின்னு பட்டால் அதை எடுத்து சொல்லாமல் இருக்கக்கூடாது. இன்னொன்னு, பல பேருக்கு ஏனோ தானோங்கிற போக்கு, எது எப்படி இருந்தா நமக்கு என்ன, நம்ம குடும்பம் ஒழுங்கா இருந்துட்டா போரும் நாம நினைக்கிறோம் இல்லையோ, அதுவும் தவறான போக்கு இருக்கலாம். தர்மம்ங்கிறது பொது தர்மம். பொது தர்மத்துக்கு ஒரு ஆபத்துக்குன்னு வந்தால் நமக்கென்னா நாம் இருக்கவே கூடாது. அதுக்கு நாம் என்ன குரல் கொடுக்க வேண்டுமோ கொடுக்கத்தான் வேண்டும். இது இந்த ஹிந்து சனாதன தர்மத்துல ஒரு பெரும் பாடு. சாமானியத்துல நாம யாரும் குரலே கொடுத்துட மாட்டோம். நமக்கு ஏதானும்னா தலையில இடி விழுந்தா தான் ஏதோ சத்தம் கேட்கறதே அப்படின்னு மெதுவா அப்பதான் திரும்பியே பார்ப்போம். அப்படி இல்லாமல் என்ன ஆபத்து தர்மத்துக்கு வந்ததுன்னாலும் அதை பொதுவிலையும் குரல் கொடுக்க தயாரா இருக்கணும், குடும்பத்திலையும் எடுத்து பேசுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஆக யோகி தர்மம் சமாசிரித்ய ஹித்வா பர்த்து பிரியா பிரியே. மேலும் தியஜேத் குலார்த்தம் புருஷம். ஒரு குலம் நன்னா இருக்கணும்னால் ஒரு ஆளை அதுக்குன்னு தியாகம் பண்ணிவிடுறது தப்பில்லை. கிராமஸ்யார்த்தே குலம் தியஜேத். ஒரு கிராமம் நன்னா இருக்கணும்னா ஒரு குடும்பத்தை விட்டுறது தப்பில்லை. ஒரு குடும்பத்தை
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனார் கரோகரா.